ஐநா குழு விசாரணை நடத்த இலங்கை அனுமதிக்கவில்லை என்றால் அந்நாட்டுடனான வர்த்தக உறவை துண்டித்துக் கொள்ளுமாறு ஐரோப்பிய யூனியனை இங்கிலாந்து கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் உள்நாட்டு போரின் போது நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்து சர்வதேச விசாரணை நடத்துவது என்று ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய மாநாடுகள் சபை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது குறித்து விசாரிக்க மூன்று பேர் கொண்ட குழுவை ஐநா அமைத்தது. இந்த விசாரணையை ஏற்க முடியாது என்று இலங்கை அரசு உறுதியாக தெரிவித்துவிட்டது. விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு தர இயலாது என்றும் குழுவை இலங்கைக்குள் அனுமதிக்க முடியாது என்றும் அந்நாட்டு அதிபர் ராஜபக்சே திட்டவட்டமாக கூறிவிட்டார். இதற்கு சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழும்பியுள்ளன. இந்த நிலையில் இங்கிலாந்து நாட்டினுடைய வெளியுறவு விவகாரங்களுக்கான குழு ஐநா விசாரணை குழுவை அனுமதிக்க இலங்கை தொடர்ந்து மறுப்பு தெரிவித்தால் அந்நாட்டுடனான வர்த்தக உறவை துண்டித்துக் கொள்ளுமாறு ஐரோப்பிய யூனியனை கேட்டுக் கொண்டுள்ளது. வர்த்தக உறவை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் துண்டித்துவிட்டால் இலங்கைக்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று இங்கிலாந்து கூறியுள்ளது. இங்கிலாந்தின் இந்த அறிவிப்பால் இலங்கைக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது.